மாணவர்களுக்கு சிசுவாட்டிகா கல்வி திட்டத்தில் செய்கையும் செயலும் என்ற பாடத்தில் கண்ணனின் திருவிளையாடலை செய்கையாக நடித்து காட்ட வருகிறார்கள். முதலில் யசோதை மோர் நிறைந்த பானையுடன் உள்ளே வருகிறாள்.
முதலில் யசோதை மோர் நிறைந்த பானையுடன் உள்ளே வருகிறாள். அந்த பானையை கீழே வைத்துவிட்டு யசோதை மோரை நன்றாக கடைகிறாள். மோர் கடைய கடைய வெண்ணெய் தென்படுகிறது. வெண்ணெயை வேறொரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றுகிறாள். அந்த வெண்ணெயை அள்ளி அள்ளி மாற்றுகிறாள். வெண்ணெய் நிறைந்த பாத்திரத்தை எட்டாத உரியில் வைத்து கட்டுகிறாள். பின்னர் குடத்தை எடுத்துக்கொண்டு யமுனை ஆற்றங்கரைக்கு நீர் கொண்டு வர செல்கிறாள். தாய் எப்போது வெளியே செல்வாள் என்று காத்திருந்த கண்ணன் மெதுவாக உள்ளே செல்கிறான். உள்ளே சென்ற கண்ணன் வெண்ணெயை தேடுகிறான். வெண்ணெய் தென்படவே இல்லை. தேடுகிறான், மீண்டும் தேடுகிறான். அப்போது யோசித்த கண்ணன் வெண்ணெய் பாத்திரத்தை கண்டவுடன் மகிழ்ச்சி அடைகிறான். அந்த சின்னஞ்சிறு கண்ணன் எட்டாத உயரத்தில் உள்ள வெண்ணெயை எடுக்க முயற்சிக்கின்றான். ஆனால் எட்டவே இல்லை. மீண்டும் முயற்சிக்கின்றான், எட்டவே இல்லை. அப்போது யோசித்த கண்ணன் தன் நண்பர்களை கைத்தட்டி அழைக்கின்றான். கண்ணனின் நண்பர்கள் வந்தவுடன் ஒருவர் மீது ஒருவராக குனிய வைத்து இறுதியில் அவர்கள் மேல் ஏறி வெண்ணெயுள்ள பாத்திரத்தை மெதுவாக எடுத்து கீழே இறக்குகிறான். கண்ணா, எடுத்த வெண்ணெயை அவர்களுடைய நண்பர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறான். தானும் உண்கிறான். அந்த மாயக்கண்ணன் சாமலக்கண்ணன் எடுக்கும் போதும் கொடுக்கும் போதும் வெண்ணெய் சிதறுகிறது. தன் தாய் யசோதை வருவதை பார்த்த மோர் கடைய கடைய வெண்ணெய் தென்படுகிறது. வெண்ணெயை வேறொரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றுகிறாள். அந்த வெண்ணெயை அள்ளி அள்ளி மாற்றுகிறாள். வெண்ணெய் நிறைந்த பாத்திரத்தை எட்டாத உரியில் வைத்து கட்டுகிறாள்.
பின்னர் குடத்தை எடுத்துக்கொண்டு யமுனை ஆற்றங்கரைக்கு நீர் கொண்டு வர செல்கிறாள். தாய் எப்போது வெளியே செல்வாள் என்று காத்திருந்த கண்ணன் மெதுவாக உள்ளே செல்கிறான். உள்ளே சென்ற கண்ணன் வெண்ணையை தேடுகிறான். வெண்ணெய் தென்படவே இல்லை. தேடுகிறான், மீண்டும் தேடுகிறான். அப்போது யோசித்த கண்ணன் வெண்ணெய் பாத்திரத்தை கண்டவுடன் மகிழ்ச்சி அடைகிறான். அந்த சின்னஞ்சிறு கண்ணன் எட்டாத உயரத்தில் உள்ள வெண்ணெயை எடுக்க முயற்சிக்கின்றான். ஆனால் எட்டவே இல்லை. மீண்டும் முயற்சிக்கின்றான், எட்டவே இல்லை. அப்போது யோசித்த கண்ணன் தன் நண்பர்களை கைத்தட்டி அழைக்கின்றான். கண்ணனின் நண்பர்கள் வந்தவுடன் ஒருவர் மீது ஒருவராக குனிய வைத்து இறுதியில் அவர்கள் மேல் ஏறி வெண்ணையுள்ள பாத்திரத்தை மெதுவாக எடுத்து கீழே இறக்குகிறான். எடுத்த வெண்ணெயை அவர்களுடைய நண்பர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறான். தானும் உண்கிறான். அந்த மாயக்கண்ணன் சியாமலக்கண்ணன் எடுக்கும் போதும் கொடுக்கும் போதும் வெண்ணெய் சிதறுகிறது. தன் தாய் யசோதை வருவதை பார்த்த கண்ணன் ஓடி ஒளிந்து கொள்கிறான். தண்ணீர் குடத்துடன் உள்ளே நுழைந்த யசோதை வெண்ணெய் சிதறி கிடப்பதை கண்டு வியப்படைகிறாள். ஓ, இதற்கு காரணம் கண்ணனாகத்தான் இருக்க முடியும். கண்ணனை கண்ணா கண்ணா என்று அழைக்கிறான். பிறகு ஓடி ஒளிந்து கொண்டிருந்த கண்ணனை பிடித்து கையும் களவுமாக பிடித்து உள்ளே உன்னுடைய வேலைதானே என்று கேட்டு செல்லமாக அடிக்கிறான். பின்னர் அந்த ஷியாமல கண்ணனை உரலில் கட்டி போட்டு தாய் யசோதை செல்லமாக கண்டிக்கின்றாள். நன்றி.
Our eyes should have blessed to see this little Krishnas stealing butter. Thank you, Krishnas. Then we have one more set of disguise alert from UKGB. We welcome the students on stage with a terrible clapping line.
We request the students of UKG to come over the stage.
The students are A. Kishore, S. Ramcharan, V. S. Harivarshan, V. N. Kavin Kumar, C. Madesh, J. Maunik, C. Arav Krish, V. Nandishwaran, S. Niranjan and R. Sanjay.